தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் கர்ப்பிணிகள் picme எனப்படும் தாய் சேய் நல அடையாள அட்டையின் எண் பெற வேண்டும் என்பது கட்டாயம். இதன் வாயிலாக கர்ப்பிணிகளுக்கு கிடைக்கும் தாய் சேய் நல கவனிப்புகள் அனைத்தும் மென்பொருட்களில் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. கர்ப்பிணிகள் தங்களது வீடுகளுக்கு அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு மருத்துவமனையில் கர்ப்பகால விவரங்களை பதிவு செய்து picme அடையாள அட்டையை பெறலாம். picme எண் இருந்தால் மட்டுமே பிறக்கும் குழந்தைக்கு சான்றிதழ் வழங்கப்படுகின்றன. இப்படி இருக்கையில் கோவை மாவட்டம் annur ஒன்றியத்துக்கு உட்பட்ட சொக்கம்பாளையம் ஊராட்சியில் உள்ள ஜே ஜே நகர் பகுதியில் வசிக்கும் ஜெயந்தி என்ற கர்ப்பிணி பல மாதங்களாக போராடியும் aadhar கிடைக்காததால் சிரமப்பட்டு வருகிறார். இவர் சிறு வயதிலேயே கோவையில் ஆதரவற்றோர் விடுதியில் பெற்றோரால் விடப்பட்டார். அதன் பிறகு சிறுமியை பார்ப்பதற்கு பெற்றோர்கள் வரவில்லை. annur வடக்கு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு வரை படித்துள்ளார். அன்னூரில் கடந்த ஆண்டு அவருக்கு திருமணம் நடைபெற்றது. இதனையடுத்து கர்ப்பமானார். annur அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு வந்தபோது picme எண்ணுக்கு பதிவு செய்ய வேண்டும், அதற்கு aadhar எண் இருந்தால்தான் தொடர்ந்து சிகிச்சை அளிக்க முடியும் என அரசு மருத்துவமனையில் கூறியுள்ளனர். இதனையடுத்து ஆதாருக்கு annur தாலுகா அலுவலகத்தில் உள்ள aadhar மையத்தில் விண்ணப்பித்துள்ளார். ஆனால் போதிய சான்று இல்லை என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டனர். aadhar கேட்டு annur தாலுகா அலுவலகம் மற்றும் கோவை collector அலுவலகத்திற்கு பல முறை சென்று வந்துள்ளார். annur வடக்கு பள்ளியில் படித்த கல்வி மாற்றுச் சான்றிதழ் மற்றும் அவரது கணவரின் aadhar கொடுத்தும் ஏற்கவில்லை. இ சேவை மையம் மூலமாக விண்ணப்பித்தும் aadhar கார்டு விண்ணப்பம் ஏற்கப்படவில்லை.
இப்போ எல்லா ப்ரூஃபும் எடுத்து வந்து கொடுத்தா தான் நான் aadhar கார்டு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. aadhar கார்டுக்கு எழுதி போவாங்க போக சொன்னாங்க. இங்கே எழுதி போட்டோம், கனகநகர் எழுதி போட்டோம். எழுதி போட்டதுக்கு இந்த மாதிரி உன் aadhar கார்டு எதனா proof இருந்தால் கொடு அப்படின்னு கேட்டாங்க. என்கிட்ட எதுவுமே இல்லைங்க. அப்படின்னா தான் எழுத முடியும், இல்லைன்னா எழுத முடியாதுங்க அப்படின்னாங்க. அப்புறம் டிசி வெ வச்சு எழுத முடியுமான்னு பார்த்தோம். அதுக்கப்புறமா அந்த லெட்டர் மாதிரி பண்ணி எடுத்து போய் கொடுத்து காமிச்சா இது எழுத முடியாதுங்க, இது வச்சு எதுவும் பண்ண முடியாது, உங்கள் proof இருந்தால் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு proof எல்லாமே இருந்துச்சு. அது கொடுத்ததுக்கப்புறம் இது செல்லாதுங்க அப்படின்ட்டு எங்கள் வீ எங்கள் அப்பாவோடது வச்சு aadhar கார்டு இருந்துச்சு. அது ஜெராக்ஸ் காப்பி பண்ணி காட்டினாக்கா இதுவும் செல்லாதுங்க அப்படின்னாங்க. செல்லாதுக்கப்புறம் சரி எங்கள் அத்தை தான் செல்லுமா அப்படின்ட்டு எங்கள் அத்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் எங்கள் அத்தை இதுவும் வேணான்ட்டாங்க. கேட்டதுக்கு உன் திறந்த கொடு, அப்போ தான் செல்லும், இல்லைன்னா செல்லாது அப்படின்னாங்க.
நான் இந்த மாதிரி annur தாலுக்கா ஆஃபீஸில் போய் கேட்டேன், aadhar கார்டுக்கு எழுதுறதுக்கு. இங்கே எழுதுறது இல்லைன்னு சொன்னாங்க. பெரியவளுக்கு எழுதுறதில்ல, சின்னவளுக்கு தான் எழுதுறதுன்னு சொன்னாங்க. கோயம்புத்தூர் collector ஆஃபீஸ் தான் போகணும்னு சொன்னாங்க. அங்கே போய் கேட்டதுக்கு ஏதாவது proof கொண்டு வான்னாங்க. இந்த மாதிரி ஸ்கூல் டிசி அந்த மாதிரி கேட்டாங்க. அது கேட்டதுக்கு ஸ்கூல் டிசி வச்சு எழுத முடியாதுன்னாங்க. சரின்ட்டு அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மருந்து கடைக்காரர் ஸ்கூலில் பேசி இந்த மாதிரி ஒரு லெட்டர் மாதிரி எழுதி கொடுத்தா அப்படிங்க. இதை கொண்டு போய் கொடுறா எழுதுவாங்கன்னு சொன்னாங்க. அதை கொண்டு போய் கொடுத்ததுக்கு எழுத மாட்டேன்னாங்க. நீ இது இல்லைங்க, நீங்கள் கலெக்டரே கையெழுத்து போட்டு கொண்டு வந்து கொடுத்தாலுமே எடுக்க மாட்டேங்க. உங்கள் சம்சாரத்து மேலே ஓட்டு ஐடியோ இந்த மாதிரி ஏதாவது proof இருந்தால் மட்டும்தான் எடுப்பேங்க, எழுதி போட முடியும் அப்படின்ட்டாங்க. இப்போ ஓட்டு ஐடிக்கு போனாலுமே aadhar கார்டு தான் கேட்குறாங்க. aadhar கார்டு எடுக்க போனாலும் ஓட்டு ஐடி தான் கேட்குறாங்க. என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரில.
சரி எங்கெங்கேயோ அலைஞ்சு பார்த்தோம். அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் போய் வசந்தாமணிக்கிட்ட பார்த்துட்டு அங்கேயும் aadhar கார்டு தான் கேட்குறாங்க. இப்போ aadhar கார்டு இருந்தால் கொடு, நான் என்ன பண்ணி பா பண்ணுறேன் அப்படின்னாங்க. நான் பார்க்குறதெல்லாம் பார்த்துருவேன், ஆனால் உன் குழந்தைக்கு இது வேணும், proof எதாவது வேணும் அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்ட்டு அங்கே இங்கேயும் அலைஞ்சோம். அலைஞ்சதுக்கப்புறம் எதுவுமே எங்களால் முடியல எங்களால் முடியல அப்படின்ட்டு சின்ன வயசில் ஒரு aadhar ஐடிங் கார்டு இருக்குது எங்களுது, ஸ்கூல் படிச்சுட்டு அது வச்சும் பார்த்தோம், அதையும் செல்லாதுன்ட்டாங்க. இப்போ எதனா வேணும்னா எனக்கு aadhar கார்டு தான் வேணும் அப்படின்றாங்க.
மாதமானால் கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு பணம் வரும். மாதமாக்கிறவங்களுக்கு ஆயிரம் ஆயிரரூவா போடுறேன்னாங்க. இப்போ அது எங்களுக்கு வர்றது இல்லைங்க. இப்போ ப்ரைவேட்டில் பார்க்குறங்காட்டிக்கு எங்களுக்கு செலவு ஜாஸ்தி ஆகுதுங்க. கவர்மெண்ட்டில் பார்த்தா செலவு கம்மி. இப்போ அதங்காட்டி தான் ப்ரைவேட்டில் பார்த்துக்கிறேன், எனக்கு செலவு தான் ஜாஸ்தி ஆகுதுங்க. கூலி வேலை பார்த்துட்டு ப்ரைவேட்டில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. என்னால் சமாளிக்க முடியலைங்க.
அவளுக்கு மாதம் பக்கமாயிருச்சு. இனி ஒம்பது மாதம் பிறந்து பத்து மாதம் பிறந்தாச்சு. டெலிவரி டைம் ஆயிடுது. எதுவுமே முயற்சி பண்ணி பார்க்க மாட்டேங்கிறாங்க. எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவளோட aadhar தான் வேணுங்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்டோட ஆதாரும் வேண்டாங்கிறாங்க, அவங்க அப்பாவோடதும் வேண்டாங்கிறாங்க. அந்த பொண்ணு எப்படி பிரசவம் பார்க்க? கவர்மெண்ட்டில் போனாலும் அதே தான் சொல்கிறாங்க, ப்ரைவேட்டில் போனாலும் அதே தான் சொல்கிறாங்க. நாங்களும் அலமோதி அலமோதி பார்த்துட்டோம். collector ஆஃபீஸ் எத்தனை தடவை போயிட்டு வந்துட்டோம். அவங்க என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு எப்படியாவது aadhar கார்டு கண்டிப்பாக வேணுங்க, ஓட்டர் ஐடி கண்டிப்பாக வேணும்.
இப்போ எனக்கு டெலிவரி டைம் ஆகி போச்சு. ஒன்பதாவது மாதம் முடிஞ்சு பத்தாவது மாதம் வரப்போகுதுங்க. எந்த ஆதாரமும் இல்லை. எனக்கு வந்து இப்போ கவர்மெண்ட்டில் பார்க்கணும். அதங்காட்டிக்கு ஏதோ ஒன்று பண்ணி கொடுங்க, ஏதாவது proof கீப்பு ரெடி பண்ணி கொடுங்க.
இதனால் அரசு மருத்துவமனையில் பிரசவம் பார்க்கும் வாய்ப்பில்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. நிறைமாத கர்ப்பிணியான ஜெயந்தி என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறார். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.